அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் 3 நாட்கள் இந்த சூறாவை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலுள்ள கஷ்டங்களை நீக்கி அல்லாஹ் வீட்டிலே பரக்கத்தை உண்டாக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூரா அந்த அளவுக்கு சிறப்புகள் நிறைந்த ஒரு சூறாவாக இருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த சூறாவை யார் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ அவர்களுடைய வீட்டில் உள்ள வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான், கஷ்டங்களை நீக்குகின்றான், வீட்டிலே பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த சூரா தான் சூரத்துல் பக்கரா. இந்த சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி 2 வசனங்கள் ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற வசனங்கள். இந்த சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி 2 வசனங்கள். இப்பொழுது நாம் அந்த வசனங்களை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.